வணக்கம். நவராத்திரி விரதம் என்பது சக்தியை நோக்கி அனுஷ்டிக்கும் விரதங்களில் ஒன்று. மனிதனுக்கு தேவையான ஆற்றலின் அதிதேவதையாக விளங்குகின்ற சக்தியை போற்றும் விதமாக கடைபிடிக்கப்படுகிறது. புரட்டாசி மாதம் அமாவாசைக்கு அடுத்த நாள் தொடங்கி ஒன்பது நாட்கள் நவராத்திரி விழா கொண்டாடப்படுகிறது. புரட்டாசி மாதம் ஆறாம் தேதி இருபத்தி ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவராத்திரி விழா ஆரம்பமாகிறது. முப்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை துர்க்காஷ்டமி. ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை சரஸ்வதி பூஜை. ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழன் விஜயதசமி. கல்வி, செல்வம், வீரம் ஆகிய மூன்றையும் தருவதாக இந்த பூஜை மற்றும் விரதம் அமையும். வீரம் தரும் துர்காதேவியை முதல் மூன்று நாட்களும், செல்வம் தரும் லட்சுமியை அடுத்த மூன்று நாட்களும், கல்வி செல்வம் தரும் சரஸ்வதி தேவியை இறுதி மூன்று நாட்களிலும் முறையாக பூஜை செய்து வழிபட்டால் சிறப்பான வாழ்வு அமையும். சிவனுக்கு உகந்தது சிவராத்திரி, அம்பாளுக்கு உகந்தது நவராத்திரி. நவம் என்பது ஒன்பது என்று அர்த்தம். இந்த ஒன்பது இரவுகள் விரதம் இருந்து அம்பிகையை முறையாக வழிபட்டால் அந்த அம்பிகையின் அருளுக்கு பாத்திரமாகலாம் என்று சாஸ்திரங்களில் குறிப்பிடப்படுகின்றன. கொலு வைப்பது ஏன் என்றால், தேவியின் அருள் கிடைக்க தேவர்கள் உடல் அசையாமல் கடும் தவம் செய்தனர். இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி ஆகிய மூன்று சக்திகளின் பேரருளை பெற கடும் முயற்சி செய்தனர். அசையாமல் இருந்ததன் நினைவாகவே நாம் கொலு பொம்மைகளை வைக்கிறோம். ஜீவராசிகளின் பரிணாம வளர்ச்சியை விளக்கி முடிவில் நாம் தெய்வ நிலையை அடைய வேண்டும் என்ற தத்துவத்தில் கொலு பொம்மைகளை வரிசைப்படுத்தி வைக்கிறோம். கொலுப்படிகள் அமைக்கும் முறைகளை பார்ப்போம். கொலுப்படிகள் ஐந்து, ஏழு, ஒன்பது என்ற ஒற்றைப்படையில் அமைக்க வேண்டும். படிக்கட்டுகளில் வெள்ளை அல்லது மஞ்சள் நிற பட்டு துணிகளை விரித்து வைக்க வேண்டும். முதல் படிக்கட்டில் கலசத்தை வைக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதத்தில் அம்பிகையை அலங்காரம் செய்து மலர் சூட்டி வழிபாடு செய்ய வேண்டும். கீழிருந்து மேல் நோக்கி போகும் பொழுது முதல் படியில் ஓரறிவு உயிரினங்களான புல், பூண்டு, செடி, கொடி, தாவர வகைகளை வைக்க வேண்டும். இரண்டாவது படியில் இரண்டறிவு கொண்ட உயிரினங்களான நத்தை, சிப்பி, சங்கு போன்றவைகளும், மூன்றாவது படியில் மூன்றறிவு கொண்ட எறும்பு, கரையான் போன்ற பொம்மைகளையும், நான்காவது படியில் நண்டு, வண்டு போன்றவைகளையும், ஐந்தாவது படியில் ஐந்தறிவு கொண்ட விலங்குகள், பறவைகள் போன்ற பொம்மைகளையும் வைக்க வேண்டும். ஆறாவது படியில் ஆறறிவு கொண்ட மனித உருவம் கொண்ட பொம்மைகள், நாட்டின் தலைவர்கள் பொம்மையும், ஏழாவது படியில் மனித சக்திக்கு அப்பாற்பட்ட மகான்கள், சித்தர்கள், ஞானிகள் போன்றோர்களின் பொம்மைகளும் வைக்க வேண்டும். எட்டாவது படியில் தேவர்களின் உருவங்கள், நவக்கிரக பொம்மைகளை வைக்கலாம். ஒன்பதாவது படியில் பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய மும்மூர்த்திகளையும் அவர்களின் துணைவியர்களான சரஸ்வதி, லக்ஷ்மி, துர்க்கை ஆகிய மூவரையும் வைக்க வேண்டும்.
இதற்கெல்லாம் நடுவில் விக்னேஸ்வரான விநாயகப் பெருமானையும் ஆதிபராசக்தியையும் வைத்து வழிபட வேண்டும். நைவேத்தியமாக சர்க்கரை பொங்கல், சுண்டல், கடலை, அவல், பொரி, வெற்றிலை பாக்கு, தேங்காய் பழம் போன்றவை வைத்து மலர் சாத்தி அம்பிகையின் துதிகளை பாடி பூஜை செய்து வழிபடுவது சிறப்பு. இதனால் அம்பிகையின் அருட்கடாட்சம் எளிதில் கிடைக்கும். மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.